வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ஹரியானாவில் ஏறக்குறைய congress ஆட்சி அமைப்பது உறுதியாகிவிட்டது. நேற்று இரவே நம்ம ஹோடா வந்து டெல்லி வந்துட்டார். இன்னைக்கு வந்து டெல்லியில் முழுக்க இருந்துட்டு நாளைக்கு தான் அவர் வந்து ஹரியானா போகிறார். இன்னொரு பக்கம் குமாரி செல்ஜா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரந்தீப் சிங் சுர்ஜேவாலா, இவரும் டெல்லியில் முகாமிட்டிருக்காரு. திடீர் திருப்பமாக இப்போ ஹோடா அவர்கள் தான் இந்த தேர்தலை மையமாக விட்டு பிரச்சாரம் பண்ணது, வேட்பாளர்களை போட்டது. கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு வேட்பாளர்கள் அவருடைய ஆளுங்க தான். அப்படிங்கும்போது இயற்கையிலேயே அவருக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சாலும் காங்கிரஸுடைய பழைய வரலாறை பார்த்தா கொடுப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம். இன்னும் குறிப்பாக சொன்னால் திடீர்னு இன்னொன்று, அங்கே இன்னொரு பட்டியலின மக்களின் முகமாக இருக்கக்கூடிய உதய்பான், அவரும் ஒரு ரேஸில் இருக்கார். அவர் யாருன்னா ஹோடாவுடைய ஆதரவாளர். அப்போ ஹோடா ரேஸில் இருக்கார், அவருக்கு எழுபத்தி ஏழு வயசு. அவங்க பையன் தீபேந்திர ஹோடா, அவர் வந்து ரத்தோர் எம்பி, இப்போ அவரும் ரேஸில் இருக்கார். அதுக்கப்புறம் சுர்ஜித் சிங் சுகி சுகர்வாலா அவர் இருக்கார். அப்புறம் சல்ஜா இருக்காங்க. நமக்கு தெரிஞ்சு குமாரி சல்ஜாவுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை, ஏன்னா அவருக்கு வந்து சீட்டே கொடுக்கல, அவங்களுக்கு எம்பியாக இருக்காங்க. அதே மாதிரி ரந்தீப் சிங் சுர்ஜேவாலா அவரும் எம்பி, அவருக்கும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் ரேஸில் இருக்காங்க இவங்கெல்லாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்ன நடக்கிறது? ஏன்னா ஏற்கனவே எம்எல்ஏக்களை bjp விலைக்கு வாங்குவாங்கிறதுக்காக ஹோடா செய்த முன்னேற்பாடுகள். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் bjp ரொம்ப சைலண்ட்டாக இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, எப்படி ஆளை தூக்குனாலும் மெஜாரிட்டி கிடைக்காது. ஆளை தூக்கலான்னு பார்த்தா ஹோடா வந்து வலிமையான ஆளுங்கிறதுனால அவ்வளோ ஈஸியாக அவரை மீறி ஆளை தூக்க முடியாது. எப்படி இங்கே டி கே சிவகுமார் இருக்காரோ அந்த மாதிரி. இதே மாதிரி தான் கர்நாடகாவில் பிரச்சனை வந்தது. உங்களுக்கு தெரியும், சித்தராமையா வந்தார், இதான் என்னுடைய கடைசி தேர்தல்னார். இப்போ எழுபத்தி ஏழு வயசான ஹோடா தான் மறுபடியும் மூன்றாவது தடவையாக அவர் வந்து பதவிக்கு வருவாரா, என்ன நடக்க போகுது, இன்றைக்கி டெல்லியில் இருக்கக்கூடிய நகர்வுகள் என்ன, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். டெல்லியில் ஏற்கனவே பதவி காங்கிரஸுக்கு ஒரு பிரச்சனைன்னா நிறைய தலைவர்கள் இருக்காங்க. இது பிஜேபியிலும் இருக்கும் பிரச்சனை. உங்களுக்கு தெரியும், இங்கே க கர்நாடகாவில் எதிர்கட்சி தலைவரே போட முடியாத அளவுக்கு பிரச்சனை. பதவி ஆசை யார் தான் விட்டது, எல்லா கட்சியிலையும் இருக்கும். இப்போ என்ன சிக்கல், பூபேந்திர சிங் ஹூடா அவருக்கு பதவி கேட்குறாரு. குமாரி சல்ஜா ஏற்கனவே நான் வந்து தேர்தலில் நிற்கிறேன், நாங்கள் சீட்டு கொடுக்கல. அதுவும் இல்லாமல் அவங்களுக்கும் இன்னொருத்தருக்கும் சீட்டு கொடுக்கல. இப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஹோடாக்கு தான் கிடைக்குமா அப்படின்னா அதுவும் சொல்ல முடியாது. இதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி அஞ்சில் பஜன்லால் அவர் தான் congress முகமாக இருந்தார். அவர் தான் சிஎம் கேண்டிடேட்டாக இருக்கக்கூடியவர். சிஎம் கேண்டிடேட்டாக அவர் தான் வரும்னு நினச்சாங்க. ஆனால் டக்குன்னு பார்த்தா பஜன்லால் வந்தார். உங்களுக்கு பிஜேபியிலும் இதே மாதிரி நடந்திருக்குது. அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழில் பதினாலில் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் மௌரியா ஓபிசியுடைய முகம், அவர் தான் முதலமைச்சர்னாங்க. டக்குன்னு எங்கேருந்தோ வந்த மடத்துலேருந்து வந்த யோகி ஆகிட்டார்.
அதனால் அதிசயங்கள் நடக்கலாம், அதுவும் congress இல் நிறைய நடக்கலாம். அப்போ இன்றைக்கி வந்து ஹோடா அப்படிங்கிற நம்மை பொறுத்தவரையில் பார்க்கும்போது ஹோடாவுக்கு தான் வாய்ப்பு அதிகமாகுது. ஏன்னா எம்எல்ஏக்கள் அவர் தான் போட்டிருக்காரு, பெரும்பான்மையான எம்எல்ஏக்கள் அவருக்கு தான் ஆதரவு. எப்படி வந்து கர்நாடகாவில் சித்தராமையாவுக்கு ஆதரவாக பெரும்பான்மையான எம்எல்ஏ இருக்கிறாங்களோ அதே மாதிரி தான் இன்றைக்கி பண்ணியிருக்காங்க. அதனால தான் முன்னாடியே உஷாராக congress இல் அவர்களுக்கெல்லாம் சீட்டு கொடுத்தது, அவரை நம்பி பொறுப்பை விட்டாங்க. பொறுப்பை விட்டா க்ளீனாக பண்ணி கொடுத்துட்டார், அவ்வளோதான். இதில் நிறைய கோஷ்டி சண்டை உண்டானா ஹோடா எல்லா இடத்துலையும் பிரச்சாரம் பண்ணார். கடை கரெக்டாக பார்த்தா சிர்சா தொகுதியில் போய் பிரச்சாரம் பண்ணல, அந்த ஒரு தொகுதியில் மட்டும் அவர் பிரச்சாரம் பண்ணல. ஏன்னா அந்த தொகுதியை வந்து குமாரி சஜ்ஜா பார்த்துக்கிட்டாங்க, ஏன்னா அது அவங்க தொகுதி. எவ்வளோதான் போராட்டம் இருந்தாலும் இந்த கோஷ்டி சண்டையை congress ஆல் தீர்க்க முடியல இப்போதைக்கு. இப்போதைக்கு இல்லை, எப்பயுமே தீர்க்க முடியாது. எல்லா ஊர்லேயும் சண்டை இருக்கும், உங்களுக்கு தெரியும். இவருக்கும் நம்ம சச்சின் பைலட்டுக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய சண்டை அது ஒரு பெரிய சண்டையாக போயிட்டுருக்குது. அசோக் கெலாட்டுக்கும் ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் இது ஒரு பிரச்சனை. இன்றைக்கி அடுத்து எம்எல்ஏக்களை காப்பாற்றணும். இந்த rahulgandhi ஏற்கனவே சொன்னது எதுக்குன்னா, இப்போ இந்த ஹோடாக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம்னா, rahulgandhi முதல்ல சொன்ன வார்த்தை தான், இந்த தேர்தலில் விசுவாசமானவங்களுக்கு சீட்டு கொடுங்க, ஜெயிச்சவங்களுக்கு சீட்டு கொடுக்கறத தாண்டி விசுவாசவங்களுக்கு சீட்டு கொடுங்க. ஏன்னா நாளைக்கு bjp மை இல்லை கொஞ்சம் நம்ம மெஜாரிட்டி கொஞ்சம் கம்மியாக ஜெயிச்சிட்டோம்னா கண்டிப்பாக bjp வந்து ஆளை தூக்கிடும். கண்டிப்பாக இப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய சில ஐம்பது சீட்டு congress ஜெயித்தாலே ஆளை தூக்கிடுவாங்க, நாலு பேர் தூக்கிடுவாங்க. அப்போ congress உடைய இது என்ன வரக்கூடிய தகவல் என்ன, எல்லாமே அறுபது அறுபது டு அறுபத்தஞ்சு. அப்போ ஹோடாவுக்கிட்ட ஒரு பொறுப்பு. இன்னொன்று குமாரி சஜ்ஜா மற்றவங்களை தாண்டி இன்றைக்கி இருக்கக்கூடியது என்ன, நம்ம பூபேந்திர சிங் ஹோடா, அவங்க பையன் தேவேந்திர தேவேந்திர ஹோடா, அவர் எம்பி. இந்த இவங்க ரெண்டு பேர் இருக்கிறனால இவங்க பண்ணை வீடுங்கிறாங்களா, அந்த மாதிரி ஒரு ஏரியாவே இவங்களுது. அங்கே போய் நீங்கள் எம்எல்ஏக்கெல்லாம் தூக்கிட்டு வர முடியாது. நமக்கு தெரிஞ்செல்லாம் என்னைக்கு எலெக்ஷன் முடிஞ்சோ எல்லாத்தையும் ஆளுங்களை வந்து இன்னைக்கு காலையிலே வர சொல்லிட்டாங்க பொழுது. அதில் எம்எல்ஏக்கெல்லாம் பாதுகாப்பாக இருப்பாங்கன்னா bjp யை நம்ப முடியாது. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஜேஜேபி ஜேஜேபி என்ன சிக்கல்னா அவங்க வந்து ஒரு ரெண்டு மூணு சீட்டு அப்படின்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒருவேளை bjp அவங்களை இழுத்துருமோ அப்படின்ட்டு அவங்களும் இப்போ பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே அந்த ஜேஜேபிலேருந்து உங்களுக்கு தெரியும், துஷ்யந்த் போன உடனே அங்கேருந்து ஆளை இழுத்தாங்க bjp. இப்போ அதுவும் பயம், ஆம் ஆத்மிக்கு பயம். ஆம் ஆத்மி ஜெயிக்க போகிறதில்ல. ஆனால் என்னென்னா எல்லாரும் யோசிக்கிறது என்னென்னா குருச்சேத்ரா, குருச்சேத்ராவில் என்ன நடக்க போகுது, ஒருவேளை சாவித்திரி ஜிண்டால் ஜெயிச்சா அவங்க bjp க்கு போவாங்களா, ஏன்னா பையன் அங்கே இருக்கார் எம்பியா, இல்லை சுயேட்சையாக எந்த கட்சியில் போய் சேருவாங்க, ஆளுங்கட்சியில் போய் சேருவாங்களா? அதனால் congress உம் இப்போ பேச்சுவார்த்தை நடத்துதுன்னு சொல்கிறாங்க, bjp யும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்குது. இது ஒரு பக்கம். ஹோடா வந்து இந்த சுயேட்சைக்கிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கார். இதே போல் ஏற்கனவே மினிஸ்டராக இருந்த ஒருத்தர், அவர் வந்து சுயேட்சையாக தான் நின்று ஜெயிச்சார், அவர் bjp மினிஸ்டர் ஆக்கிடுச்சு. இப்போ அவருக்கு சீட்டு தரல, அவர்கிட்ட bjp யை பேசுதான். இப்போ அவர் தான் ஏற்கனவே bjp க்கு போக மாட்டேன்ட்டார், congress உம் பேசிகிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு பெரிய ஒரு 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 எப்படி சொல்கிறது, ஒரு மிருக பலத்தோடு ஆட்சிக்கு வரணுங்கிறதுல congress ரொம்ப தெளிவாகுது. இதை சுமூகமாக முடிக்கணுங்கிறதுல congress ரொம்ப தெளிவாகுது. ஏன்னா இன்றைக்கி வந்து rahulgandhi இப்போ சோனியா காந்தியெல்லாம் சந்திக்க போகிறார் பொழுது ஹோடா, குமாரி சஜ்ஜாவும் சந்திக்க போகிறாங்க. அதனால் எல்லாரும் ஒரே டெல்லியில் முகாமிட்டு கொண்டு இருக்கிறார்கள். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிற மாதிரி ரந்தீப் சிங் சுர்ஜேவாலா அவரும் அங்கே இருக்கார். எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான தலைவர்களை கூட்டு வந்து விழா நடத்தணும் அப்படிங்கிறது தான் இந்தியா கூட்டணியுடைய பிளான். அது காங்கிரஸுடைய பிளான். ஏன்னா இன்றைக்கி வட மாநிலங்களில் bjpக்கான செல்வாக்கு சரிஞ்சிட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்கூடாக பார்க்குறோம். ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சிட்டோம், எம்பி தேர்தலில் வந்து modiக்கு ஓட்டு போட்டு ஓட்டு போடல, ஆனால் மாநிலம்னு வரும்போது modiக்கு ஓட்டு போடுறாங்க அப்படின்னு bjp பேசக்கூடும். அதை தகர்க்கும் விதமாக முதல் தேர்தல் ஹரியானாவும் இதுவும் இந்த அளவுக்கு மோசமாக போகுது. ஏன் ஹரியானாவை முதல்ல வச்சாங்க, காஷ்மீரை உள்ள வச்சாங்கன்னா bjp என்ன நினைக்குது, கண்டிப்பாக ஹரியானாவில் போராடிடலாம் bjp நினைச்சாங்க. அதனால தான் மகாராஷ்டிராவை அவங்க கை வைக்கல. மகாராஷ்டிரா வச்சிருக்க முடியும். அப்போ bjpக்கு ஒரு பெரிய இடி ஹரியானாவில் பண்ணதுன்னா ஹரியானா எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் கொஞ்சம் யோசனை பாருங்கள். இன்றைக்கி bjp யூபியில் அவுட்டு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவங்க இப்போ வலிமையாக இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், குஜராத், இங்கே மூன்று மாநிலங்களில் மட்டும்தான் வலிமையாக இருக்கணும். பற்றி சொல்லிக்கொள்கிற மாதிரி வலிமையான மாநிலங்கள் எதுவும் இல்லை. ஏற்கனவே கர்நாடகா அவுட்டு, தெலுங்கானா அவுட்டு, ஆந்திராவில் நாயுடு தான் இருக்கார். உங்கள் கட்சி அங்கே டெவலப்பே ஆக முடியாது. இன்னொரு பக்கம் பீகாரில் நீங்கள் ஜெயிப்பீங்களா தோப்பீங்களான்னு தெரில. அதுக்கப்புறம் பெரிய நம்பிக்கை கொடுக்கக்கூடியது டெல்லி. எல்லாம் ச அதாவது சனி வர மாதிரி எல்லாமே வருது. அதுவும் bjpக்கு முதல்ல டெல்லி எலெக்ஷன் வந்தாலும் பிரச்சனை இல்லை, ஏன்னா அவங்க கொஞ்சம் நல்லா இருக்காங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க congress ஜெயிக்கும், நமக்கு அது நம்பிக்கை இல்லை. இப்போ டெல்லியில் congress வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப பெரிய ஒரு ரெவல்யூஷன் நடந்தால் தான் முடியும். ஏன்னா மக்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்குன்னா, ஆம் ஆத்மியை bjpயும் டார்கெட் பண்ணுது, காங்கிரஸும் டார்கெட் பண்ணுது. காங்கிரஸில் இதற்கு முன்பு ஒரு பெரிய வலிமையான தலைவர்கள்லாம் இருந்தாங்க. இப்பெல்லாம் அந்த மாதிரியான வலிமையான தலைவர்கள் இல்லை. அது ஒரு congress கூட மைனஸ். என்ன congress பண்ண தப்புனா, போன தடவை எம்பி எலெக்ஷனில் அவங்க வந்து ஆம் ஆத்மியோட கூட்டணி வச்சிருக்கக்கூடாது, அது வந்து தவறாக முடிஞ்சது. மறுபடியும் இப்போ அவரோ இப்போ ஆம் ஆத்மியோட கூட்டணி congress வச்சிருச்சு, வெளியில் வந்துட்டு மறுபடியும் ஆம் ஆத்மி மோசம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா மக்கள் என்ன நினைப்பாங்க, ஏன்னா ரெண்டு நீங்கள் தானே கூட்டணியில் இருந்தீங்க. ஏன்னா டெல்லி மக்கள் படித்த மக்கள், அங்கே இது எடுபடுமா நமக்கு தெரியல. அங்கே வந்து நம்ம bjpயை குறைச்சலாம் மதிப்பில் நல்லாவே இருக்காங்க அவங்க. அப்போ bjpக்கான நம்பிக்கை தெரியக்கூடிய ஒரே ஒரு ஸ்டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா டெல்லி. இந்த இந்த ஹரியானாவிலையும் காஷ்மீர்லேயும் தோல்வி இருந்தால் bjp என்ன பதில் சொல்லும் சொல்லுங்கள்? modiக்கு ஒரு பெரிய சறுக்கல். அது என்ன, அதையும் தாண்டி என்ன அடுத்த சறுக்கல்னா அவங்க மகாராஷ்டிரா. இதை அவங்களால எதிர்கொள்ள முடியல. அதாவது நம்ம சொல்கிறோம்ல, எல்லா அமைச்சர்கள் எல்லா பணம் உங்ககிட்ட இருக்கட்டுங்க, மக்கள் வெகுண்டு எழுதாங்கன்னா அதோடைய பாதிப்பு வந்து நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது.
அதையும் தாண்டி மக்கள் எப்பயுமே ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க. இப்போ ஒரு கட்சிக்கு ஓட்டு போடுறவங்கன்னு யோசிக்கிறவங்க ஒருத்தர் அந்த நேரத்தில் முடிவு பண்ணுவாங்கல்ல, அவங்கெல்லாம் என்னென்னா மற்ற இடத்துலலாம் பார்ப்பாங்க. இப்போ எப்படி பார்ப்பாங்க, ஹரியானாவிலையும் காஷ்மீர்லேயும் ஒருவேளை bjp ஜெயிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், பரவாயில்லப்பா modi மேலே இன்னும் நம்பிக்கை, மோடிஜி மோடிஜின்னு மகாராஷ்டிராவில் அவங்க தொண்டர்களும் வேலை பார்ப்பாங்க, ஜார்க்கண்டில் அவங்க தொண்டர்கள் வேலை பார்ப்பாங்க. இப்போ அவங்க தொண்டர்களுக்கே ஒரு கஷ்டம் ஆயிரும், ஐயோ modi ஆட்சி தேராது பொழுகுதே, வாய்ப்பு தேராது பொழுகுதே, பாரத் மாதா கி ஜெயாவது ஒன்றாவது நம்ம சம்பாதிக்கணும், modi தேராது பொழுகுது, அமைதியாக இருங்கப்பா, காசு செலவு பண்ணாதீங்கப்பா அப்படின்ட்டு மகாராஷ்டிராவிலும் ஜார்க்கண்டிலும் வேலை செய்கிறவங்களுடைய அந்த ஒரு வேகம் குறைஞ்சிரும். congress ஐ அடிச்சு தூக்கிட்டு வேலை பார்ப்பாங்க. ஏன்னா கைக்கு கிடைச்சிருச்சு ரெண்டு சூப்பர், அடுத்து ராகுல்ஜி தான் அடி தூக்கு, பல கட்சியிலேருந்து ஆள் வருவாங்க. இது ரெண்டு ஸ்டேட்டோட முடியக்கூடிய விஷயம் இல்லை. அதனால தான் bjp க்கு இது தெரியுது, ஆபத்து தெரியுது. அதனால தான் அவங்க பெருசாக இதை வந்து கம்மி, அதாவது என்னென்னா ஹரியானாவுடைய தேர்தல் modi அரசுக்கான நற்சான்றிதழ்னு ஏன் சொல்ல மாட்டாங்க, அவங்களுக்கு தெரியும் இது வந்து சரி வராது. இது இதுலேயும் என்னென்னா bjp க்காக ஆர்எஸ்எஸ் வேறு கிளம்புறீங்க. நம்ம தொடர்ந்து சொன்னோம், நீங்கள் ஆர்எஸ்எஸ் இல்லை, அதாவது என்னென்னா இன்னைக்கு மக்களினுடைய மனங்கள் மாறுபட்டுருச்சு, bjp க்கு ஓட்டளிக்கக்கூடாதுன்னு. அதில் வந்து என்ன ஆர்எஸ்எஸ் வந்து என்ன வந்து நீங்கள் புதுமையை பூ தெரியுங்க. ஆர்எஸ்எஸ் ஒரு முதல்ல ஆர்எஸ்எஸ் ஒரு நேர்மையான இயக்கமாக, அதுலேயே பல கருத்து வேறுபாடு இருக்குது. அதாவது பேசுகிறதுனா ஆர்எஸ்எஸ் பற்றி நிறைய பேசலாம், உங்களுக்கு ஆர்எஸ்எஸ் பற்றி நிறைய தெரியும். புரடா விட்டுட்டு இருக்க கட்சி, அதில் போய் நம்ம என்ன சவார்கரை உயர்வாக சொல்லக்கூடியவங்களை போய் நம்ம என்ன பேசுறது? மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தது யாருங்கிறது ஊருக்கே தெரியும். சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்காத இயக்கம் யாருங்கிறது ஊருக்கு தெரியும். காந்தியாரை என்ன பண்ணாங்கங்கிறது ஊருக்கு தெரியும். இதை நம்ம வந்து சொல்லி சொல்லவே வேணாம், நற்சான்றிதழே கொடுக்க வேணாம். ஆர்எஸ்எஸ்ஸே வந்துருச்சு. ஆர்எஸ்எஸ்ஸே வந்தோன்னா ஆர்எஸ்எஸ் வந்து அடிக்கிறதுக்கு மக்கள் தயாராகிட்டாங்கிறது அந்த முடிவு காட்ட போகுது. அந்த இந்த முடிவு modi க்கு, அதாவது ஏற்கனவே சொன்ன மாதிரி சோனியா காந்தி சொன்னது தான் அனுபவம். சோனியா காந்தி சொன்னாங்கல்ல, இந்த தேர்தலில் மட்டும் modi அடி வாங்கிட்டாருன்னா ஏற்கனவே அவுட்டு, இந்த தேர்தல் அடி வாங்கினா மரண அடியாக இருக்கும். அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? யாரும் உங்களை பார்த்து பயப்பட மாட்டாங்க. நிதின் கட்கரி இப்போவே ஓவராக பேசுகிறாரு, இன்னும் பேசுவார். நிதின் கட்கரி மட்டும் இல்லை, மனோகர்லால் கட்டார் பேசுவார், சௌகான் எப்போ எப்போன்னு காத்துட்டு இருக்காங்க. இப்போ என்ன வரும் தெரியுமா பிரச்சனை, என்ன ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்கிறாங்கன்னா, bjp யில் என்ன வரும், modi சூப்பராக தான் பண்ணார், யாருங்க இன்சார்ஜு? சௌகான் தான் இன்சார்ஜு. சௌகானும் அசாம் முதல்வரும் தான் ஹரியானா இன்சார்ஜ். என்னப்பா ரெண்டு பேரும் சரியாக வேலை பார்க்கலையே. அதில் அசாம் முதல்வர் modi க்கு வேண்டியப்பட்டவர், அவருக்கு பிரச்சனை இருக்காது. சௌகான் modi க்கு பிடிக்காது, ஏன்னா அவர் தான் modi யுடைய இருக்கையை குறி வைத்தவர். அதனால தான் முதலமைச்சர்லேருந்து அமைச்சராக போட்டார். சௌகான் உள்ளுக்குள்ளே பொறுமை பொறுமை மாட்டார், என்னங்க சௌகான் இப்படி பண்ணிட்டீங்கன்னு சௌகான் மேலே திருப்பி விடுறதுக்கான வேலைகள் modi ஆதரவாளர்கள் பண்ணுவாங்க. இப்போ என்ன சிக்கல், modi க்கு modi ஆதரவு modi எதிர்ப்புன்னு ரெண்டு பிரிவாக இன்றைக்கி வந்து bjp பிளந்திருக்கு.
நம்ம தொடர்ந்து சொல்கிற மாதிரி என்னென்னா, மத் ஒன்றிய அரசு modi கையில் இருக்கும், ஆனால் அதுலேயே எந்த முடிவும் எடுக்க முடியாது. சரி, மாநில அரசுகளாவது modi கண்ட்ரோலில் இருக்கான்னு பார்த்தா மாநில அரசுகளும் modi கண்ட்ரோலில் இருக்காது. இப்போவே கொஞ்சம் யோசனை பாருங்கள். ஹரியானா காஷ்மீர் ரெண்டு போச்சு. ஹரியானா காஷ்மீர் ஏற்கனவே தமிழ்நாடு, தெலுங்கானா, கர்நாடகா, மேற்கு வங்காளம், மகாராஷ்டிரா வரப்போகுது. அதுலேயும் ஆட்சியை பிடிக்க போகிறாங்க. அடுத்து இனிமேல் எப்போ யூபியில் எலெக்ஷன் வச்சாலும் நீங்கள் தோக்க போகிறீங்க. அப்போ எல்லா மாநிலங்களும் எதிர்கட்சி வரிசையில் இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? modi ஒரு மூணு பேரை கூப்பிட்டு வச்சு பேச வேண்டியதான். குஜராத் குஜராத்தே ஆடிருங்கிறாங்க போகிற காலத்துலலாம் பார்க்கும்போது. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் congress, ஆனால் இந்த உட்கட்சி பிரச்சனையை நான் congress சுமூகமாக தீர்த்தா நல்லதுன்னு நினைக்கிறோம். ஏன்னா ரொம்ப நாள் இழுத்தாங்கன்னா அது ஒரு கெட்ட பேராயிரும். இன்றைக்கி இருக்கக்கூடிய, ஏன்னா சீதாராம சித்தராமையாக்கெல்லாம் ரொம்ப கொஞ்சம் இழுத்தாங்க. இந்த தடவை நமக்கு தெரிஞ்சு ஹோடாவை தான் முதல முதலமைச்சர் கேண்டிடேட்டாக போடுவாங்க. இல்லைன்னா ஏற்கனவே ஏன்னா அவரு ஓரளவுக்கு பட்டியலின மக்கள் அப்படின்னா குமாரி சஜ்ஜாவையும் இவரையும் ஏற்றுக்க மாட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் எம்எல்ஏ நிற்கல. அதற்கு பதிலாக ஹோடாவுக்கு வேண்டியப்பட்ட அவருக்கு நம்பகமான பட்டியலின தலைவராகிய உதய்பான் அவரை வந்து முதலமைச்சராக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மறுபடியும் சொல்கிறோம், ரெண்டாயிரத்தி அஞ்சில் பஜன்லால் தான் முதலமைச்சராக வேண்டியது, கடைசி நேரத்தில் ஹோடானார். அதனால் congress இல் எதுவும் மாறல, அவங்க வேற ஒரு யோசனை வச்சுருப்பாங்க. ஆனால் எல்லாரும் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, ஹைகமாண்டுக்கு நாங்கள் ஒத்துழைப்போம். இப்போ ஹோடா வந்து எழுபத்தி ரெண்டு பேரை போட்டாருங்கிறதுக்காக ஹோடாவை வந்து முதலமைச்சராக போடலைன்னா கட்சியெலாம் உடைக்க முடியாது அவர். அதுக்கெல்லாம் ஏகப்பட்ட வேலைகள் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கெல்லாம் congress பக்காவாக தான் பண்ணியிருக்காங்க. மற்றபடி பார்த்தா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூ சூழ்நிலையில் congress இப்போ ஆலோசனை தொடங்கிருச்சு. வெகு விரைவில் நல்ல முடிவு வரும்னு நினைக்கிறேன். மற்றபடி இந்த ஆள் தூக்குற படலம்ங்கிறது இந்த தடவை எடுபடுவதற்கான வாய்ப்பு இல்லை. காஷ்மீரில் நமக்கு தெரிஞ்சு காஷ்மீரில் எடுபடாது. ஏன்னா காஷ்மீரில் இவங்க நினைக்கிற மாதிரிலாம் பெருசாலும் ஜெயிக்க முடியாது. நிறைய இடத்துல வேட்பாளரே போட முடியல. சொந்த நாட்டில் நீங்கள் வேட்பாளரே போடல, நீங்கள் ஒரு கட்சி, நீங்கள் மதச்சார்பின்மை, அதாவது ஒரே நாடு, ஒரே மதம், ஒரே தேர்தல், ஒரே கடவுள், ஒரே உணவு. என்ன சொல்கிறதுனே நமக்கு தெரியல. அதாவது என்னென்னா மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள்ட்ட நம்ம என்ன சொல்கிறதுனே தெரியல. ஒரு காமெடியாக கண்டென்ட்டாக போக வேண்டியதான். நம்ம அடிக்கடி நம்ம ரொம்ப துக்கம் வரும்போது modi யை இப்போ யோசிச்சுட்டு நம்ம ஆளுநர் ரெண்டு பேரையும் மனசில் வைங்களேன். modi ஆளுநர் பார்த்தா நமக்கு நல்ல சிரிப்பு வரும், பரவாயில்லப்பா அப்படின்னு நினைக்க தோணும். அந்த மாதிரியான ஒரு காமெடியாக தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. என்ன சொல்கிறது, ஒரு பிரதமரே சொந்த நாட்டு மக்களை இப்படி பண்ணுற ஒரு காமெடி உலகத்திலே எங்கேயும் நடக்காது, இந்தியாவில் மட்டும்தான் நடக்குது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.